அனைவருக்கும் இனிய பிற்பகல் வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது தினசரியான மாதிரி தேர்வில் இந்த பகுதி பார்த்திங்கன்னா பொதுத்தமிழ் இலக்கண பகுதியிலேருந்து முப்பது வினாக்களுக்கான விடை குறிப்புகளை பார்க்கலாங்க. Olympia IAS Academy சார்பாக பார்த்தீங்கன்னா அப்கமிங்காக வரக்கூடிய group two two A prelims and group four தேர்வுக்காக தினசரியாக முப்பது முப்பது கேள்விகள் கொண்ட வினாத்தாட்கள் இலவசமாக வழங்கப்படுகிறது. இந்த இலவச மாதிரி தேர்வு கலந்து கொள்ள விருப்பம் இருக்கிறவங்க Olympia IAS Academy சார்பாக உடைய Telegram சேனலில் ஜாயின் பண்ணிக்காங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரப்பட்டுள்ளது. வாட்ஸ்அப் வந்து இந்த நம்பருக்கு நீங்கள் லிங்க் பண்ணுங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்லேயும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு இந்த முப்பது கேள்விகள் அடங்கிய மாதிரி தேர்வு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தினசரியாக வழங்கப்படுகிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்காங்க. முதல் கேள்வி, இரு பொருள் தருக. தலை. தலை என்பதன் இரு பொருள் என்னென்னா, ஒன்று தலைனா முதன்மை என்றும் பொருள் தரும், முதன்மை, இன்னொன்று சிரம். லாஸ்ட்டாக இதுக்கு முன்னே இந்த வீடியோவை அப்லோட் பண்ணிச்சு. அதில் பேக்ரவுண்டில் நிறைய நாய்ஸஸ், சவுண்டஸ் வந்து சவுண்ட் அதிகமாக இருந்துச்சு. ஒர்க் பண்ணுற இடத்துல பக்கத்தில் வந்து நிறைய சவுண்டு வந்ததுனால அந்த வீடியோவை நம்ம டெலீட் பண்ணியிருப்போங்க. இரண்டாவது கேள்வி, இரு பொருள் தருக. நிறை. நிறைனா ஒன்று சால்பு என்றும் சால்பு என்றும் மற்றொன்று எடை என்றும் பொருளை தரும். மூன்று, பொருத்தமான பன்மை விகுதியை தே சேர்த்தெழுதுக. பன்மை விகுதிகள் பானா பாக்கல், ஈனா ஈக்கல், கானா காக்கல், மடுனா மடுக்கல் வருமா? இதில் சரியானது பானா பாக்கல் சரி, ஈனா ஈக்கல் சரி. ஈயும் ஈயும் வந்து தவறாக இருக்குது. அப்போ சரியானது ஆ மற்றும் ஆ. கேள்வி நான்கு, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. மரம் குட்டல் வேர், மரவேர், கெடுதல் விகாரம். அதாவது புணர்ச்சி இதில் வரக்கூடியது மரம் குட்டல் வேர், கெ மரவேர். கேள்வி ஐந்து, சொற்களை இணைத்து புதிய சொற்கள் உருவாக்குக. நாட்டுப்புறம் கூட்டல் பாடல். இதை எப்படி பெரிய சேர்த்து எழுதலாம்னா நாட்டுப்புற பாடல். கேள்வி ஆறு, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒஞ்சினா தமிழில் ஒன்று என்று பொருள். கேள்வி ஏழு, உனக்கு பாடத் தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு ஆடத் தெரியும் என்று கூறுவது என்ன விடைனா இனமொழி விடை. அதாவது கேட்பதற்கு அதற்கு இனமான வேறொன்றை சொல்வது தான் இனமொழி விடைன்னு சொல்லலாம். விடை எட்டு வகைப்படும். கேள்வி எட்டு, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. செயப்பாட்டு வினை தொடரை கண் கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. அப்போ நாலு ஆப்ஷன் செயப்பாட்டு வினை எதுன்னு, செயப்பாட்டு வினை தொடர் எதுனா பத்திரம் பதிவு செய்யப்பட்டது. இந்த பத்திரம் பதிவு செய்யப்பட்டதில் தொடரில் பட்டது, ஆயிற்று, போயிற்று அப்படின்னு வந்தாவே அது செயப்பாட்டு வினை வாக்கியம் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. கேள்வி ஒன்பது, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. தன்வினை தொடரை கண்டறிக.
சரியான விடை ஆப்ஷன் டெல்லி. பதவியை விட்டு நீங்கினான். கேள்வி பத்து, உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கவிதை எழுத தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. கேள்வி பதினொன்று, வேர்ச்சொல்லுக்குரிய வினையாளனின் பெயர் காண்க. தாய் என்பதன் வினையாளன் பெயர் தந்தவன். வினையாளனின் பெயர்னா செயல் செய்த செயலை விட செயல் செய்பவரை குறிப்பது தான் வினையாளனின் பெயர். கேள்வி பனிரெண்டு, பொருந்தாத சொல்லை கண்டறிக. கிணறுனா கேணி, சித்தம்னா உள்ளம், ஆழினா கடல். இங்கே ஊழி என்பது உலகம் வருமா, ஒரு யுக காலத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கும், உலகம் வராது. அப்போ பொருந்தாதது ஆப்ஷன் டெல்லி. கேள்வி பதிமூணு, பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடு. எதில் பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்கன்னா உரிச்சொல் அல்லாதது. உரிச்சொல்னாவே சால, தவ, நனி, கூர், களி, அற்று, மற்றுனால வரும். இங்கே சில என்பது உரிச்சொல், உரிச்சொல்ல வராது. அப்போ பொருந்தாதது ஆப்ஷன் ஏ. கேள்வி பதினான்கு, இடம் வகை அறிந்து பொருந்தா சொல்லை எழுதுக. இடம் வகை யான், அவர், யாம், யாங்கள். யான், யாம், யாங்கள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னில வரக்கூடியது. சாரி, யான், யாம், யாங்கள். யான் என்பது தன்மை ஒருமையில் வரும். அதே யாம், யாங்கள் என்பது தன்மை பன்மையில் வரும். அவர் என்பது படற்கையில் வரக்கூடியது. அவர்கள் அப்படின்றது படற்கையை குறிக்கக்கூடியது. அப்போது இடம் வகையில் அறிந்து பொருந்தா சொல் வந்து ஆப்ஷன் பாம்பே. அவர் என்பது படற்கையில் வரும். கேள்வி பதினைந்து, அருகுற என்னும் சொல்லின் எதிர்ச்சொல். அருகுறனா அருகில் என்று பொருள், அதற்கு எதிர்ச்சொல் தொலைவில். கேள்வி பதினாறு, குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. பொலி, போலி. பொலினா அழகு என்று பொருள், போலி சாயல், ஒரே மாதிரி இருக்கிறது என்று பொருள். கேள்வி பதினேழு, குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. பெரு, பேரு. பெரு என்றால் பெரிய என்று பொருள், பேருனா பெயரை குறிக்கக்கூடியது. கேள்வி பதினெட்டு, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? அன்னமையாவையும் புது ஆளையும் அவர்கள் வரவேற்றார்கள். இங்கு அன்னமையாவையும் புது ஆலயம் என்பது பன்மையில் ஒரு சொல்ல ஒரு தொடரில் தொடக்கம் வந்து பன்மையில் இருந்தால் முடிவும் பன்மையில் இருக்க வேண்டும். கேள்வி பத்தொன்பது, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் இது. தொல்காப்பியர். அப்போ இங்கே ஒருமையில் தந்திருக்காங்க, முடியறதும் ஒருமையில் தான் முடியும். தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்கிறார். கேள்வி இருபது, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? கலிங்க வீரர்கள். கலிங்க வீரர்கள் பன்மையில் இருக்கு. அப்போ கலிங்க வீரர்கள் ஒருவரை ஒருவர் முந்திக் கொண்டு ஓடினர். கேள்வி இருபத்தி ஒன்று, குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. வெள்ளம். வெள்ளம்னா இனிப்பை குறிக்கக்கூடியது, வெள்ளம் என்பது ஓடும் நீரை குறிக்கும். கேள்வி இருபத்தி ரெண்டு, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. எரடுனா தமிழில் இரண்டு என்று பொருள். கேள்வி இருபத்தி மூணு, நீ படிக்கவில்லையா என்ற வினாவிற்கு நான் எழுதுவேன் என்று கூறுவது எவ்வகை விடை? இனமொழி விடை. கேள்வி இருபத்தி நான்கு, நீ படித்தேயா என்று வினவிய போது நீயே படி என்று கூறுவது ஏவல் விடை.
கேள்வி இருபத்தி ஐந்து, வாக்கிய அமைப்பினை கண்டறிக. கவிதா பாடம் படித்தாள். கவிதா பாடம் படித்தாள் என்பது தன்வினை. கேள்வி இருபத்தி ஆறு, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். பணிந்து பணித்து. இது பணிந்து பணித்து முதல் வீடியோவில் நாம் ஏற்கனவே நேற்று நடந்த மாதிரி தேர்வில் நம்ம பார்த்துருப்போங்க. அதில் சென்டென்ஸாக தொடராக கொடுத்துருப்பாங்க, இங்கே பொருள் தந்திருக்காங்க. பணிந்துனா அடங்கி என்று பொருள், பணித்துனா கட்டளை என்று பொருள். கேள்வி இருபத்தி ஏழு, நட வேர்ச்சொல்லை வினைமுற்றாக தேர்ந்தெடு. வினைமுற்று நடந்தான், செயல் முற்று பெற்றதை குறிப்பது தான் வினைமுற்று. கேள்வி இருபத்தெட்டு, வேர்ச்சொல்லின் வினையாளனின் பெயரை காண்க. பொறு என்பதன் வினையாளன் பெயர் பொறுத்தார். அப்போ வினையாளனின் பெயர்னா என்ன? செயலை விட செயல் செய்தவரை குறிப்பது தான் வினையாளன் பெயர். இங்கே பொறு என்பதன் வினையாளன் பெயர் பொறுத்தார். கேள்வி இருபத்தி ஒன்பது, வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் காண்க. கொடு என்பதன் தொழிற்பெயர் கொடுத்தல். குறிப்பாக தொழிற்பெயர்ல அள்ளு தள்ளு ஐ மை சின்னு வந்தாவே அது தொழிற்பெயரில் இருக்கும். கேள்வி முப்பது, சாந்தம் என்பதன் எதிர்ச்சொல் தருக. சாந்தம் என்பதன் எதிர்ச்சொல் எதுனா கோபம். சாந்தம்னா அமைதி, அமைதிக்கு ஆப்போசிட்டு கோபமாக இருக்கிறது. சரியான விடை ஆப்ஷன் சி. ஸோ தினசரி மாதிரி தேர்வுகளில் இனி வரும் காலங்களில் தினமும் பொதுத்தமிழ் பகுதி, அதே போல் பொது அறிவியல் பகுதியிலும் கான்சன்ட்ரேட் பண்ண வகையில் இலவசமாக ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் வந்து பார்த்திங்கன்னா மாதிரி தேர்வுகள் வைக்கப்படுகிறது. இந்த மாதிரி தேர்வை பொறுத்தவரை இலக்கண பகுதியிலிருந்து முப்பது கேள்வி எடுக்கப்பட்டுள்ளது. அடுத்த தேர்வை பொறுத்தவரையும் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிற்றிலக்கியங்கள் சாரி பொது அறிவு பகுதியிலிருந்து பார்த்திங்கன்னா அரசியலமைப்பு, இந்திய அரசியலமைப்பில் குறிப்பாக பகுதி ஒன்று இந்திய மாநிலங்கள் அது தொடர்பான எல்லைகள் தொடர்பான முதல் பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியாவிலேருந்து முப்பது கேள்விக்கான தேர்வை நம்ம நாளைக்கு பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய பிடிஎஃப் வேணும்னு நினைக்கிறவங்க Telegramல ஜாயின் பண்ணிக்காங்க. அதே போல் இந்த இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் தரப்பட்டுள்ளது, பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பற்றி மறக்காமல் உங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.